ஹாய் மக்களே, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? பழையன கழிதலும் புதியன புகுதலும், இதுதான் வந்து போகி. எல்லாத்தையும் எடுத்துட்டு அடுத்த நாள் பொங்கல் சூப்பராக கொண்டாடணும். ஸோ இன்னைக்கு லஞ்ச் ரெசிபி வந்து நான் ஷேர் பண்ணல. ஏன் அப்படின்னா சுமாராக தான் இருக்குது இந்த ஃப்ரைட் ரைஸ். புகைத்தான் நாத்தம் வர அடிக்குது. ஏன் அப்படின்னா கார் ஓட்டிட்டு பொங்கல் கொண்டாடலான்னு ஃபார்ம் ஹவுஸ்க்கு வந்திருக்கேன். வந்து பார்த்தா இங்கே இருக்க செடிகள் மரங்கள்லாம் சூப்பராக இருக்கு. இங்கே வந்து மழை பெஞ்சிருக்கு. வில்லியனூர் ரயில்வே ஸ்டேஷன் இருக்கு பார்த்தீங்களா, அங்கே இர்ஃபான் ரெஸ்டாரண்ட்னு ஒரு ரெஸ்டாரண்ட் இருக்கு. அங்கே வந்து ஃப்ரைட் ரைஸ் வாங்கணும். டிரைவிங் சரியாக சாப்பிட முடியல. சரி இங்கே வந்து கடாயில் சூடு பண்ணலாமேன்னு சூடு பண்ணி சாப்பிட்டு பார்த்தா மிகவும் சுமாராக உள்ளது. இருந்தாலும் பசிக்குமே, அதனால கொஞ்சம் கொஞ்சம் சாப்பிட்றேன். நம்ம பசங்களுக்கு ஊட்டி விட்டுற வேண்டியதான். சென்னையில் பயங்கர வெயிலுங்க. தை பிறந்ததுல நாளைக்கு. உங்கள் அனைவருக்கும் என்னுடைய தை திருநாள் பொங்கல் திருநாள் வாழ்த்துக்கள். பொங்கலோ பொங்கல்னு உங்க வீட்டில் பொங்கல் கொண்டாடி ஹாப்பியாக குடும்பத்தோட ஜாலியாக ஆரம்பிங்க தை திருநாளை.